ஏக்கா உனக்கு என்னதான் பிரச்சனை? வந்ததுலேருந்து இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறிய. ம் நம்ம எல்லாம் வெளிநாடுக்கு போக போகிறோன்ற ஒரு சந்தோஷம் இருக்குதா உனக்கு? ம் எல்லாம் ஆடுற அளவோ ஓடுற அளவோ விட்டியார அளவோ ம் நம்ம வீட்டு குடும்பத்திலே இல்லாத அளவோ எல்லாம் வந்து நின்றுக்கிட்டு சீனா போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிற அளவோ நீ என்னன்னா என்னக்கா மூஞ்சி தூக்கி மோட்டு வெள்ள வச்சுட்டு உட்காந்துக்கிற? ம் பெரியாத்தானும் சின்ன அத்தானும் அங்கே தான் நிற்கிறாங்க. ம் இவ பாரு நம்ம கூட பிறந்தவளை என்னத்தை சொல்றது, எல்லாம் நம்ம தலையெழுத்து பத்துக்க. இவ போய் நம்ம அண்ணன் மாட்டி கூட நின்றுக்கிட்டு என்னமோ இழையிறா குழையிறா. கேட்டா நாளைக்கு இவ ரெண்டு பொம்பளை பிள்ளை பெற்று வச்சுக்கிறான், அவளுக்கு வந்து நகை நட்டு சேர்த்து செய்வாங்க அப்படின்ட்டு போய் பேசிட்டு அடிமையா போய் கிடக்க சொல்லிருக்காக்கா. ஏக்கா அதனால தான் நாலு கேள்வி நல்ல நறுக்குடு முள்ளு தச்ச மாதிரி கேட்டுப்புட்டு பிளாக் மெயில் பண்ணி தான் கூட்டிட்டு வந்து நிற்க வச்சுக்கிறேன். ஆ பாரு அம்மா கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாளா, இவளுக்கு இதே ஒரு வேலைக்கா. ம் நாலு பக்கம் நம்ம கிட்ட தலையை வைக்கிறது, நாலு நாலு பக்கம் அந்த பக்கம் தலையை வைக்கிறது, என்னமோ மண்ணுளி பாம்பு மாரி. இவளை திருந்தவே மாட்டாக்கா. இவ இவளை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. என்னமோ அவ பக்கம் இவ திரும்பிட்டான்னு நீ என்னமோ கோச்சிக்கிட்டு உட்காந்துருக்கிற. ஏக்கா கம்முன்னு இருக்கா, நீ என்னமோ மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்கல பிடிக்கல பார்த்துக்க. ம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு நம்ம எல்லாம் ஒன்றா சந்தோஷமா இருந்தால் தானக்கா நிம்மதியாக இருக்க முடியும். ம் ஒரு சிரிச்சு கிரிச்சு சந்தோஷமா பேசிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இந்த எல்லாம் என்னமோ சுடுகாட்டில் வந்து உட்காந்த மாரி மூஞ்சி தூக்கி மோட்டு வெள்ள வச்சுட்டு உட்காந்துக்கிறீங்க. என்னத்தை சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. என்னமோ இவளை இழுத்து பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டுன்னு அங்கே ஆத்தா கிட்ட உட்காந்துக்கிட்டு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறா. நம்மளை வெப்பனா சீப்பனான்னு இருக்கிறா. இவளாம் ஒரு அக்கா காரி. என்னத்தை சொல்றது, எல்லாம் நம்ம தலையெழுத்துன்னு போக வேண்டியதாக்கா. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சுத்தமாக கொஞ்சமாவது புத்தி இருக்காக்கா இவளுக்கு. நம்ம அண்ணன் மாட்டிக்கிட்ட போயிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு கிடக்கிறா, வள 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 வளன்னு குறத்தி கணக்கில். என்னத்த சொல்லிடி மாலினி. ம் என்னமோ எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லட்டி வர்றதுக்கு. என்னமோ இவன் மாவ இல்லாத ஊரில் இல்லாத வெளிநாட்டுக்கு போயிட்டான், டிக்கெட்டு போட்டு அனுப்பி விட்டான்னு நம்மளை மதிக்க மதிக்கவும் இல்லை, பாராமுகமாக வந்து நின்றுக்கிட்டு என்னென்னமோ சீனா போட்டு பேசிக்கிட்டு என்னடின்னு அப்படி நாடி நம்ம என்ன தரங்கட்டி போய்விட்டான். ம் இதில் வேற ஒக்காக்காரி நம்ம பக்கம் திரும்பாம நம்மளை எகுத்துக்கிட்டு அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறா. இதெல்லாம் நினச்சி பார்த்தா சந்தோஷமாவா இருக்கு சொல்லு பார்ப்போம். நீ என்ன பேசினாலும் எனக்கு மனசே அடையிலடி மாலினி, எனக்கு வருத்தமாக இருக்குது. ஏன் தான் கிளம்பி வந்தோம்னு இருக்குட்டி. நம்ம ஆத்தாக்காரி கூட சரி மொத மொத வந்தாளே இவ ம் வீட்டுக்கு தலை பொண்ணாச்சே இவ வந்தால அவ மாமியா மருமகாரி ஒரு டீயை போட்டு கொடுத்தாளா என்ன வான்னு சொல்லி கூப்பிடலேன்னு ஒரு மிரட்டி வைக்கல டீ. ம் இவங்கெல்லாம் என்னத்தை சொல்கிறது. நாளைக்கு வந்து அதில் யாராக இருந்தாலும் என் காலில் விழுந்து தானே ஆகணும். இருக்கட்டும் இருக்கட்டும், அன்னைக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இன்னைக்கு. ஐயோ கடவுளே, என் புருஷனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க அவ்வளோதான். நீ ஆண்டி இங்கே வந்தால் உன்னை யாருமே எங்கள் மதிக்கலேட்டி எதுக்கடி விடாந்த நாய் விடையாற மாதிரின்னு கேட்பாரு. எல்லாத்தையும் மறைச்சி மறைச்சி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனே. நாற்பது வருஷமா நாசமாக போகிறேன். எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து மான மரியாதை எதுவுமே கிடைக்கல எனக்கு. என்னத்த சொல்கிறது? ஏட்டி என் நல்லவளா எதுக்குட்டி அவ கூட உன் அண்ணன் மண்டாட்டி கூட நல்லா சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு தானே படிச்சு என்னட்டி இங்கே நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு நிற்கிறியா? ம் அவளும் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருக்கிறாளோ, நீ ஆட்டி இங்கே நின்றுக்கிட்டு என்னமோ என்கிட்ட வந்து பேச வந்துருக்கிறியா என்னன்னு தெரியலையா? ஏட்டியா ம் என்னடி நடக்குது? என்னடி எதுக்குடி தார் தார தண்ணி ஓடுதா கண்ணுல? ம் என்னமோ உனக்கு அவள் டீ போட்டு வச்சுக்கிறோம், வடை சுட்டு வச்சுக்கிறோம், இட்லி சுட்டு வச்சுக்கிறோம், வாங்கடி சாப்பிடுங்கடின்னு கூப்பிட்டு போனாளே என் மருமவ. ஏட்டி இங்கே வந்து நின்றுட்டு கண்ணு கலக்கிட்டு நிற்கிற, என்னடி நடந்துச்சு? ஏட்டியா கேட்குறோம் கேட்க கேட்க அழுதுகிட்டே இருக்கிறோம் அம்மாவை.
ஆனால் என்னத்தம்மா சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பார்த்துக்க. ம் என்னம்மா இவ்வளோ சண்டை வாங்கினா நானும் சண்டை வாங்கணுமா அண்ணன் முட்டாட்டிக்கிட்ட, இவ்வளோ சிரிச்சு பேசினா நானும் பேசணுமா? ம் என்னை என்ன நினைப்பாங்க சொல்லுமா பார்ப்போம். கடுப்பாக இருக்குமா வர வர இந்த வீட்டுக்கு வரத்துக்கே எனக்கு பிடிக்கல. நான் வர நேரமெல்லாம் என்ன சண்டை போட்டு தான் அனுப்பி வைக்கிறாங்க. என்னத்தை சொல்கிறது? ம் இன்றைக்கி என்னமோ நம்ம அண்ணன் முன்னாடிக்கிட்ட நான் போய் நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இந்த துணியை காய வைக்க போனதுக்கு இந்த மாலினி மாட்டுக்கு பொறுக்கவே இல்லை பார்த்துக்க. என்னத்தை தான் நான் சொல்லி ஒழிகிறதுன்னு தெரியல. ம் என்னமோ இவ்வளோ மட்டும் நானும் ஆம்பளை பிள்ளை பெற்று வச்சுக்கிறேன். ம் ரெண்டும் பொட்டை பிள்ளையா போச்சே, என் பிள்ளைகளுக்கு யார் நல்லது கெட்டது செய்வாள்னு நானும் இந்த இவ இந்த அண்ணன் மட்டும் நல்லா பேசுவோம்ட்டு பேசிக்கிட்டு கிடக்குறான். ஏதோ இன்றைக்கி தான் எனக்கும் புத்தி உதயம் வந்திருக்கு. சரி பேசுவோம்னு போனால் இதையும் கெடுத்து எம்மா இந்த கதை கேளு அந்த கதையை விடுமா. ம் எம்மா நான் ஊருக்குள்ளே என் புருஷன்கிட்ட இருந்து காசு திருடி திருடி வட்டி கூடுறன்ற கதையை என் வீட்டில் எகுத்த வீட்டுக்காரி ஒருத்தருக்கு அப்புறம் சுப்புலட்சுமி இந்த மானங்கட்ட மாடு இருக்கிறாள் சிரிக்குமாவ அவள் இவகிட்ட சொல்லி எல்லாத்தையும் ஒரு நாள் விடாத என்னென்ன நடக்குதோ என் வீட்டில் எல்லா கதையும் சொல்லி வைக்கிறாம இந்த மாலினிக்கிட்ட. இந்த மாலினி அத்தனை கதையும் கேட்டுக்கிட்டு நீ அண்ணன் மாட்டிக்கிட்ட பேசுன உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, மரியாதையாக இருந்துக்க, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அத்தனை கதையும் நீ கேட்கணும், இல்லைன்னா உன் நீ பண்ணுற கதை அத்தனையும் எனக்கு தெரியாதா போச்சு, அத்தனை கதையும் நான் உன் புருஷன்கிட்ட சொல்லி விடுவான், நீ அப்புறம் உதவ வாங்கிட்டு கடக்க வேண்டியதான் வந்து ஆத்தாவோட கதையன்னு கடக்க வேண்டியதானு கேள்வி கேட்குறாமா என்னைய. ம் ஏம்மா ம் நான் அடுத்த வீட்டு காய்ச்சியா கா காய்ச்சியா திருடி கா வட்டி விட்றேன் சொல்லு பார்ப்போம். என் புருஷன் காசு தானம்மா திருடி வட்டி விட்றேன், ரெண்டு பொட்டை பிள்ளை பெத்தோம்னு அந்த ஆளுக்கும் பொறுப்பு இல்லை, நானாவது சரி சேர்த்து வைப்போம். ம் நாளைக்கு புள்ளைகளை கட்டி கொடுத்தா நல்ல சகசோதியாக கட்டி கொடுக்கணுமேனு நான் என்ன நினச்சிக்கிட்டு உட்காந்து கிடக்குறேன். ம் என் உசுரை எடுக்கிறதுக்குன்னு இவன் என் கூட பிறந்திருக்கிறா போல இருக்கு. இப்படி தானே இந்த அண்ணன் முன்னாட்டியும் இப்படி டார்ச்சர் பண்ணி வச்சிருப்பா இவ. கடைசியாக இருந்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி தொலையாத ம் எம்மா சித்திரவதை படுத்திருப்பா. இப்போதான் எனக்கு புரியுதுமா, சத்தியமா எனக்கு ஆத்திரமா வருது பத்துக்க. ம் உன் மவளை இன்னைக்கு அடக்கி நீ வச்சுக்கல, இன்னைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது பத்துக்க, நடக்கும்னு.
அட்டியா இந்த கதையெல்லாம் கேட்கறதுக்குன்னு வா வீட்டுக்கு கிட்டால ஒரட்டி வச்சுக்கிறா அட்டிவா. ம் லாட்டியா இந்த ஒட்டுக்கட்டு இந்த கதையெல்லாம் சொல்கிறதுக்குன்னு வச்சுக்கிறா பாருவா. லாட்டி உள்ளங்கமான ஆள் இப்போ என் மரும விளட்டி இவ தாண்டி இந்த குடும்பத்துக்கு உள்ளங்கமான ஆள். அவன் என்னமோ உக்காண்டுருந்தா சின்னதா கோச்சிக்கிட்டு இவ கிளம்பி வந்த வேகத்துக்கு அவ என்னமோ மோடி வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிறாளா. ம் மூஞ்சி கொடுத்து யாருக்கிட்டையும் பேச மாட்டேங்கிறா, என்னன்னு ஒரு கர்மான்றமும் புரிய மாட்டேங்குது. யாட்டி உண்மையவே இவ எப்படி பண்ணுறாளா டீ? ம் எப்படி பாரு மிரட்டல் கட்டுக்கிறா மிரட்டல். இருக்கட்டும் இருக்கட்டும், நீ போய் வந்து தானே இவ்வளோ கச்சேரி இருக்குது. என் மாமன்கிட்ட சொல்லி இவ்வளோ உறவே அறுத்து கிடச்சி சொல்கிறா, அறுத்து கிடச்சி ஒரு அண்ணன் மாட்டிக்கணும் மாதிரி கொடுக்கல. இப்போ என்ன சட்ட நாட்டில் என்ன பண்ணிவிட்டா நம்ம ஆளி மாடு என் மானங்கட்ட மாடு ம் என்ன பண்ணிவிட்டா தெரியுமா? ம் உன் அண்ணன் மாட்டி வீட்டில் இந்த கிச்சனில் கிடக்கிற சாமங்கம்மா எல்லாத்தையும் வேலைக்கு போட்டுவிட்டு கிளம்புறதா கிளம்புறோம் செஞ்சு விட்டு போக மட்டும் நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறா. இவன் உள்ளே போய் நாங்கள் வந்து கூட எங்களுக்கு ஆடுங்க ஓடுங்க எங்களுக்கு செய்யுங்க போங்க வாங்கணும் அவளை மிரட்டி கேள்வி கட்டு. ம் அப்படியே வந்து என்கிட்ட தலப்பு மாட்டி ம் என்கிட்ட சண்டையை வாங்கிட்டுக்கிட்டு போராட்டி அங்கே போய் பார்த்தா அவ தலை கீழே பேசுகிறா, என்னையும் போட்டு தூக்கி போட்டு அடி பண்ணுறாளா. ம் என் மருமகளுக்கு வந்த வெகாரி கோ கோவத்தில் என்னத்த சொல்கிறது? அவள் இப்படி பேசுகிறாளா எனக்கு ஒன்றும் புரியல, கை கால் ஓடலை பார்த்துக்க. இவ இப்படிலாம் மரியாதை எல்லாரும் பேசவே மாட்டாளா, இன்னைக்கு இந்த அளவுக்கு கோவப்படுறாளா, என்னடி நான் இவ்வளோ கேட்குறோம்? ரெண்டு பேரும் சொல்கிறாளுவோ நான் சொல்லாட்டெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், இவ்வளோ போய் கேட்டுக்கிட்டு நீங்கள் என்ன வந்து கேட்குறீங்களான்னு. ம் ஒன்று சொல்கிறதுக்குள்ளட்டி யாட்டி எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாலி மாட்டி நீ அழ்வாழ கொள்ளாத இரு. இப்போ போய் ஒன்னங்கிட்ட போய் ம் சொல்லி கிள்ளி வச்சு இவ்வளோ அடக்கிறோம் மாதிரி அடக்கிறோம். ம் யார் என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லை பார்த்துக்க. கேட்காத இருந்துக்கிட்டு தான் நம்ம உயிரை வாங்குறது டாக்கா அறக்க பிறந்தவளுவா என்னத்த சொல்கிறது?
உங்கள் அப்பங்காரனும் கண்டுக்க மாட்டேங்கிறான். எப்போ பாரு எங்கள் அக்கா கூட போய் சேர்ந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு கிடக்குறான். என்னட்ட சொல்கிறது ஒரட்டி ஒரட்டி கண்டுக்கிட்டு கிடாது. இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனை இல்லை எல்லாத்துக்கும் பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம்னா என்னட்ட சொல்கிறது எல்லாம் கேட்கறதுக்கு கேட்கலாம். எல்லாத்தையும் இழுத்து அவ தலையில கோப்பா. சரியான ஆளாக இருக்காட்டி. ம் உன் வீட்டில் நீ பண்ணுற குடும்பத்தை இவ ஆளை வச்சு வேவு பார்க்கறான்னா இவளை என்னட்டி பண்ணலாம்? இருக்கட்டும் இருக்கட்டும், நீ அழுவாதட்டி. என்னம்மா அவ உன்னோட இலைவ அவ சொல்லி நீ போய் வெக்கம் இல்லாத அழுதுகிட்டு வந்து சொல்கிற பாரு. பார்க்க கண்ணட்டு பழுக்க பழுக்க செவுள்ள நாலு அறைய விடவா என்னம்மா இவ அழுதுகிட்டு வந்து நிற்கிறாவோ கிறுக்கு மாடு.
ஏம்மா இவ்வளோ வேலையம்மா இவ பார்த்தா இங்கிட்டுக்கு அங்கிட்டுக்கு உம்மா பிரச்சனை ஏற்படுத்தி வச்சிருக்கிறா பாரு. எப்படியாப்பட்ட ஆளு இந்த இவளை வச்சுதான் அம்மா நான் எல்லா சண்டையும் போட்டேன் இந்த அன்னிக்காரிக்கிட்ட. ம் நம்ம அன்னிக்காரிக்கு ஒன்றும் விளங்கலை பார்த்துக்க. இவ சரியான மாடு, இவ சரியான மாடு. இவ மாவனவளுக்கு காது குத்துறன்னு குத்தி விட்டு எம்மாத்திரத்தை வாங்கிக்கிட்டு போய்விட்டு என்னம்மா இப்போ என்னைய பக்கத்துக்கிறா பார்த்துக்க. இனிமே இவ்வளோ கிட்ட வச்சுக்கிறதுக்கு வேலை கிடையாது பார்த்துக்க. இருக்கட்டும் இருக்கட்டும், நீ இப்போவே போய் அண்ணனை கூட்டிட்டு வாமா. ம் கூட்டுக்கிட்டு வந்து என் இதுகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி இவ்வளோ பேசுறதுக்கும் இவ்வளோ மோடி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறதுக்கும். ம் ஏம்மா என் அக்காவுக்கு தான் ஒரு அறிவு இருக்கா? ம் இத்தனை வயசு ஆகுத, ம் ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுத, கொஞ்சமாவது ஒரு சூடு சொன்னால என்னம்மா அவ ஒரு ஆளுன்னு அவகிட்ட அத்தனை கதையும் சொல்லிக்கிட்டு இருக்குமா பாத்துக்க. இதனால தான் வீட்டில் சண்டை வருது. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை எனக்கு. நீ போய் இப்போவே அண்ணனை இழுத்துக்கிட்டு வந்து மிரட்டு எல்லாரையும், அப்பதான் அடங்குவாங்க இவங்கெல்லாம்.
இங்கே பாருட்டி அஞ்சம்மா, இங்கே போய் நம்ம வர வரைக்கும் இங்கே என்னென்ன நடக்கிறோ அத்தனை கடையும் நோட் பண்ணி நீ அங்கிட்ட சொல்லு பார்ப்போம். ம் அப்புறம் வச்சுக்க இவளுக்கு கச்சேரி. என்னம்மா என்ன பொம்பளை அவ மழிக்க மாட்டேங்கிறாளுவோ? ம் அங்கே போனால் அவ கழுவி கேட்குறா, இங்கே வேண்டா இவ கழுவி கேட்குறா, இங்குக்கு அங்குக்கும் மாற்றி மாற்றி சொல்லி என்னைய பறிக்கோட ஆக்குறாளுவோ? ம் என்னட்ட நான் அப்போ என்ன அப்படி பாவம் பண்ணிவிட்டேன்னு தெரியல இவளுக்கு. ம் அதுவும் இந்த சின்ன குட்டி இருக்கிறாளா, இவ திமிர அடக்கிறோம் பாட்டுக்கு அடக்கிறோம். நீ இங்கே உட்காந்துக்கிட்டு என்னென்ன பேசுகிறாளோ ஏழு ஏழு நடந்துக்கிறாளோன்னு எல்லாத்தையும் கவனிக்கிற நீ இன்னைக்கு. இது இல்லாத அவள் நல்லவன் நல்லவன் நம்ம பேசி அவளையும் நல்லவனை தூக்கி வைக்க முடியாது என் மருமவளையும். புரியுதா உனக்கு? அவ கூட ரெண்டு பேர் வந்துக்கிறாளோ பாரு, இந்த ஷயாவும் சொல்லியும் அவனு சரியான ஊர் கொளுத்திவா. ம் குச்சியை கொளுத்தி விட்டு விட்டு போய்கிட்டே இருப்பாளுவா. எங்கே என்ன சண்டை நடக்குது போக வேண்டாம் வரட்டுன்னுட்டு ஆடையும் காலை வாங்காத இருக்காட எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இரு. நான் போய் அண்ணனை கூட்டுக்கிட்டு வரேன். அப்போ நான் இவ்வளோலாம் அடக்க முடியும். எம்மா திமிரு. ம் மொட்டைச்சியா கொக்கா வரண்டு இருங்கட்டி உங்களுக்கு மாங்கட்ட மாடுவாடா. இருங்க இருங்க.
சரிம்மா சரிம்மா நீ போ, நான் இங்கே உக்காந்துருக்கேன். போய் நீ அண்ணனை இழுத்துக்கிட்டு வா, அப்பதான் இதெல்லாம் அடக்க முடியும். அம்மா நம்ம எப்பம்மா போகிறோம்? எவ்வளோ நேரமாக விளையாடிக்கிட்டே இருக்கிறது? மாமா சீக்கிரம் கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க, அப்புறம் யாருமே கிளம்ப மாட்டுறாங்க. சூழி அக்கா எங்கே போனாங்கன்னு தெரியலம்மா. சீக்கிரம் கிளம்புவோம், எனக்கு வர பசி எடுக்குது பார்த்துக்குங்க. ஏட்டி அவசரம் கொடுக்க சத்த கம்முன்னு இருங்கட்டி. எனக்கு வர்ற ஆட்டத்துக்கு நீங்கள் வர என்னை டென்ஷன் பண்ணாதீங்க. சத்த கம்முன்னு இருங்க. எல்லாரும் கிளம்பி போகிற நேரம் தான் நம்மளும் கிளம்பணும். என்னம்மா அவ அவளும் வந்து உட்காந்துக்கிட்டு ஆழ்மை பண்ணிக்கிட்டு இருக்கிறாளோ, நீங்கள் வர இதில் ஆத்திரத்தை கலப்பாதீங்க. போங்க உள்ளார, அத்தை ஏதாவது டிஃபன் வச்சிருப்பாங்க சாப்பிடுங்க. பசி எடுக்குதுன்னா போகிற வழியில் என்ன ஊடா இருக்குது நம்ம சோறு போட்டு திங்கிறதுக்கு? உள்ள சாப்பாடு தான் அத்தை வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, போய் போட்டு சாப்பிடு. சும்மா இஷ்டத்திற்கு டென்ஷனை கலப்பிக்கிட்டு. பெரியம்மா நம்ம எவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கோம், எப்போ பெரியம்மா போகிறோம்? ம் மாமா அதோ இப்போ போகலாண்டா இப்போ போகலாண்டான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு வர பசிக்குது, வாங்க எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க. நூடுல்ஸ் வேணும், நூடுல்ஸ் வேணும் பெரியம்மா, செஞ்சு கொடுங்க.
இவ வரத்தி கிறுக்கச்சி பெத்த மாவ தானே, எந்த நேரத்தில் என்ன கேட்கணும்னு தெரியாது. பைத்தியக்காரி பைத்தியக்காரி. ஏட்டியா ஏ பிங்கி, ம் செத்த போய் அங்கே நில்லு. ம் அவ ஆத்தாக்காரிக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் உங்கள் மாமி கொடுப்பான்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாள. நீ வேற ஏன் ஏன் டென்ஷனை கலப்புற? போய் அப்படி இரு. ம் என்னமோ கோவத்தை கலப்பிக்கிட்டு நிற்கிது இந்த குட்டி வேற. ம் பெரியம்மா ஏன் என்ன திட்டுறீங்க? நூடுல்ஸ் வேணும். இங்க பாரு பிங்கி, போற நேரத்துல இம்சை கொடுக்காத நீனு. அதான் உன் ஆத்தாக்காரி சொல்றாள. ம் போய் அங்க கிச்சன்ல உங்க மாமி இருப்பா பாரு, அவகிட்ட கேளு, செஞ்சு கொடுப்பா, நல்லா செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பா. போ சத்த உள்ளார, எங்களை பிரச்சனை கொடுக்காத. ம் இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கிறா வர இவ ஒருத்தி. ம் புள்ள பெற்று வச்சுக்கிறா பாரு புள்ள, என்ன மாதிரி புள்ள, அவசரம் தெரியாத, எப்போ எந்த நேரத்தில் என்ன கேட்கணும்னு தெரியாத நின்றுக்கிட்டு வந்து கேட்குது. ம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை நமக்கு. எம்மா இருக்கிற பிரச்சனை இது வேற தேவையில்லாத பிரச்சனையா இருக்கு. இங்க பாருடி பிங்கி, உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்கா என்ன? அங்கே வாங்க. ம் இவங்கள்ட்ட இனிமேல் நீ பேச வச்சுக்கூடாது. அவ உனக்கு பெரிய மாவும் கிடையாது, இவ ஒருத்தர் உனக்கு சின்ன மாவும் கிடையாது. சும்மா ம் இனிமேல் நான் மட்டும்தான் உனக்கு மாமி மட்டும்தான். இவ்வளோ கிட்டலாம் பேசுகிற அளவு வச்சுக்காத. என்னமோ என் புள்ள நூடுல்ஸ் கெட்டுச்சா அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெண்டு பேருக்கு துப்பு இல்லாத என்னமோ பேசுகிற அளவு பேச்சு. ம் உன் பிள்ளை என் பிள்ளை நீ என்னதான் இருந்தாலும் நூறுக்கு நூறா இருந்தாலும் ம் என்ன அந்யோனமாக இருந்தாலும் என் புள்ள கெட்டதுக்கு என்னமோ இப்படி மூஞ்சில எரிஞ்சு விடுறாளுவோ. ம் என் புள்ள நான் கீழே கிடக்கு. ஏட்டி உனக்கு அத்தை தண்ணி செஞ்சு கொடுப்பாங்க, நீ உள்ளப்பா. ம் என்னம்மா இவ ரெண்டு பேரும் ஓகே மாட்டேன். இவ்வளோ கிட்ட வந்து இவ கேட்கற வர நூடுல்ஸ் ஆளையும் மண்டையும் பாரு. போட்டி உள்ள. இங்க வந்து என்கிட்ட பெத்த வட்ட கேட்காத, எவ வட்ட போய் கேட்கறா. ம் அம்மா என்னம்மா நீங்க ஏன் அம்மா கோவப்படுறீங்க? அக்கா கேட்கறதுக்கு பெரியம்மாவும் சித்தியும் திட்டுறாங்க. இவ்வளோ நாள் அப்படி திட்டவே மாட்டாங்கல்ல எங்களை. சரி நாங்கள் போய் மாமிக்கிட்டே கேட்குறோம். சின்ன பிள்ளைகளுக்கு இருக்கிற அறிவு கூட பெரியவர்களுக்கு கிடையாது. பெரியவர்களுக்குள்ள சண்டை நடந்தா என்ன, சின்ன பிள்ளைய கேட்கறத செஞ்சு கொடுத்தா என்ன? நான் மட்டும் என் பிள்ளையோ உன் பிள்ளையோன்னு பிரிச்சா பார்க்குறேன் இந்த வீட்டில் எல்லாம் என் தலையெழுத்து இப்போதானே தெரியுது அவ அவளோட சுயரூபமும். ம் நல்லா வந்ததுக்கு நல்லா பேசுகிற அளவு பேச்சு இவ்வளோ கூட சேர்ந்து வர இருக்கணுமா? சேர்ந்து எவ்வளோ ஒருத்தி அண்ணன் முன்னாடி கட்டிக்கிட்டு வந்து நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் செய்யணும்னு அம்மா அவசியமாக இருக்குது. ஆனாலும் அந்த அன்னிக்காரி செய்யுது. என்னம்மா அதை இம்மா நாள் நானும் கெட்டவன் நினச்சிக்கிட்டு என்னம்மா அப்படி தூத்திக்கிட்டு இருந்துக்கிறேன் இவ்வளோ பேச்சை கேட்டுக்கிட்டு. இருக்கட்டும் இருக்கட்டும், இனிமே தானே இருக்குது. என்ன நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியட்டும், அப்போ தான் தெரியும் பார்த்துக்க. ஏக்கா இவ பட்டில இருக்க இருக்க பேசிக்கிட்டே போறாக்கா, எனக்கு ஆத்திரம் வருது பார்த்துக்க. என்னம்மா இவ்வளோ மவளுக்கு நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்கலன்னு என்னம்மா அம்மா பேச்சு பேசுறா? இம்மா நாள் நம்ம செஞ்சு கொடுக்கலையே, இன்னைக்கு ஏதோ இருக்கிற கோவத்தில் பேசிவிட்டோம், அதுக்கு என்னம்மா இப்படி பேசுறா இவ பிரிச்சு பிரிச்சு. ஏக்கா இதுக்கு மேலே இவ்வளோ சும்மா விட முடியாதுக்கா, போட்டு சாத்து சாத்துன்னு சாத்த போறேன் பார்த்துக்க. சாத்துடி சும்மா என்னமோ எண்ணெய் பக்கத்துக்கிட்டு போறா அண்ணன் மடாட்டி அண்ணன் மடாட்டின்னு. போகட்டும் போகட்டும், இவ போறது இல்லாம மாவுளுக்கு சொல்லி அனுப்புறாள், போகட்டும், மொத்தமா அவ பக்கம் ஏறிக்கிட்டோம். போட்டு சாத்துடி நல்லா மாலினி, இவள சரியான ஆள் இவ. இவெல்லாம் எம்மா பேச்சு பேசுறத பாரு பேச்சு. என்னமோ கூட பிறந்த அக்கா தங்கச்சி வேணாமா, எவ்வளோ ஒருத்தி வந்துட்டாலாம் வெளியில இருந்து, அவ தான் வேணுமா அண்ணன் மடாட்டி அண்ணன் மடாட்டி அண்ணன் மடாட்டின்னுக்கிட்டு. ஏட்டியே இன்னைக்கு சரியான பொம்பளை இருந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என்ன அடிக்கணும் டி. ம் என் கோணம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் பார்த்துக்குங்க. ம் பத்தாவது படிக்கும்போதே ம் நல்லா பால் ஐஸ் விற்கிறவனை மண்டையை போட்டு திறந்த கதை உங்களுக்கு தெரியும்ல. ம் என்னம்மா பேசுகிற ஆள் இன்னைக்கு வளர்ந்துட்டாலும் அதுக்கு நீ என்னைய போட்டு அடிக்க போகிற ஆளுவலாம் விடுவோ. ஏட்டி ஏ மாலினி மாட்ட, ஏ சரியான பொம்பளை இருந்தால் நீ வாட்டி இன்னைக்கு இன்னைக்கு உன்னியா நானானு பாத்துருவோம் வாட்டி. வந்துட்டேன் என்ன பண்ணுவே? ம் சரியான பொம்பளை இருந்தால் என் மேலே கையை வையி பாப்போம் நீ. என்னம்மா அண்ணன் எடுத்து வச்சுட்டு ஆடுற ஆட்டம்.
இங்க என்ன நடக்குது? ஆ? என்ன ஆளுக்கு ஆளு இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்குறீங்க? நீங்க பேசுறதெல்லாம் வெளியில கேக்குது. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ம்? ஊருக்கு கிளம்புன நேரத்துல ஆளுக்கு ஆளு மூஞ்ச தூக்கி மோடி வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு என்ன பச்சை ப- பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ம்? ஏம்மா பொண்டாட்டியே தேவலாம் போல இருக்கு. அவ ஒரு பிரச்சனை பண்ணாத அங்க நின்றுக்கிட்டு அவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. நீங்க போ கிளம்புற நேரத்துல இப்படி அஹ், கொஞ்சம் கூட அக்கா தங்கச்சின்னு கூட இல்லாம ஒரு அறிவு இல்லாம சின்ன பிள்ளைத்தனமா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இங்க பாருமா மாலினி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கோ. என்ன உனக்கு அவ்வளோ கோவம்? உன்னை விட பெரியவளை போட்டு நீ அடிக்க போற? ஆ? இறங்கி கிட்ட வர போற? எவ்வளோ திமிரு உனக்கு. இப்பவே போறேன், நான் மாப்பிள்ளைய கூப்பிடுறேன்.
நீயாவது வந்தியன்னா என்னை போட்டு அப்படி பேசுறாளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. ம்? எதுக்கு அண்ணன் பொண்டாட்டி கூட பேசுற, எதுக்கு பஞ்சவரத்து கூட பேசுறேன்னு என்கிட்ட அவ்வளோ பிரச்சனை பார்த்துக்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நான் என்னை கெடுக்கிறதே இவனுங்க ரெண்டு பேரும் தான் பார்த்துக்குங்க. எப்போ பாரு அண்ணியை போட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறாங்கண்ணா. ம், பாவம் நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டதால போய் துணி காய வைக்க போனேன். என்னை என் புருஷன்கிட்ட பிளாக்மெயில் பண்ணி நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி என்னை என் புருஷன்கிட்ட சொல்ல போறேன்னு சொல்லி மிரட்டுறானா மாலினி. எனக்கு அவளுக்கு எத்தனை வயசு வித்தியாசம் இருக்கு நீங்களே சொல்லுங்க. இதெல்லாம் நீங்கள் தானே கேட்கணும்.
மாலினி, நீ என்கிட்ட அடி வாங்கினதை மறந்துட்டியா? கல்யாணம் ஆயிடுச்சு அதனால அடிக்க மாட்டான் அண்ணங்காரன் அப்படின்னு நினச்சிக்கிட்டியா? தோலை உரிச்சு காய போட்டுருவோம் பார்த்துக்கோ. ம்? உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் உன்னை விட பெரியவளை அவ என்ன வேலை பண்ணா உனக்கு என்ன? ம்? அவளை புருஷங்கிட்ட சொல்லி போற அப்படின்ற பிளாக்மெயில் பண்ற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா? ம்? இருக்கட்டும் இருக்கட்டும், நான் போயிட்டு உன்கிட்ட இப்போ பேச முடியாது. இருக்கட்டும், மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு பேசினாதான் நீ அடங்குவ. நான் பேசுறேன் இரு.
அண்ணா அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கண்ணா. என்னங்கண்ணா நீங்கள் வர தப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் ஒன்றுமே பேசல. அக்காவுக்கு எனக்கு சின்ன மன வருத்தம், அதுக்கு என்னமோ எங்கள் வீட்டுக்காரர் வரைக்கும் போகிறேன்றீங்களே. என்னண்ணா நீங்கள் எப்படி பேசுறீங்க? என்ன உங்கள் பேச்சையே நாங்கள் அப்படி பயந்துக்கிட்டு கேட்குறோம். என்னண்ணா நீங்கள் எப்படி பேசுறீங்களே? எனக்கு அப்படிலாம் பேசாதீங்கண்ணா. என் மேலே எந்த தப்பு இல்லை, தெரியாமல் பண்ணிவிட்டேன்னு இனிமேல் அப்படி எதுவும் பண்ண மாட்டேன்னு. ஐயோ, இதில் நம்மளை வர இழுத்து கோத்து விட்ருவாள் இந்த மாலினி மாடு. இவளை நம்பி வர நம்ம சண்டை வாங்கிக்கிட்டு முறுக்கிட்டு திரியிறோம். இவனுக்கு தெரிஞ்சதுன்னா இவன் நெசமாலும் தோலை உரிச்சு காய போட்டுருவான். ம் பத்தாவது படிக்கும்போதே நம்மளை அடிச்சு ஓட ஓட வரட்டின வந்தானே இவன். ம் ஐயோ கடவுளே, இவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா. கரெக்டாக இவனும் வர நேரம் பார்த்து அவள் அழுது ட்ராமா போடுறா. இதுக்கு இடையில பிரச்சனை பண்ணி விட்டவன் நான் தான் தெரிஞ்சா அவளை தான் இவன் என்ன பண்ணுவானே தெரியாத. சிவனோன்னு கம்முன்னு இருந்துக்க வேண்டித்தான். இல்லைன்னா சின்னவன் கையில் அடி வாங்கி செத்தமுன்னு பேர் வந்துடும். சி, என்னத்த பண்ணுறது? நம்ம வீட்டுக்கு பெத்த வீட்டுக்கு வந்தால் இப்படி சிரிப்பா வச்சிருக்கணும். சி, எல்லாம் எனக்கு நேரம்.